டேய் தக்காளி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
நீ தெருவு போறிட்டு வந்தியா?
ஆமா, நாங்களா இருக்கிறதுனால தெரு சுத்தமா இருக்குது. டேய் தக்காளி, ஏதோ சவுண்ட் வருதுடா.
எங்க? நோ, அங்க போன ஐபோனு. ஐபோனு
டேய் எத்து உள்ள வரா. டேய்
உள்ளையா விட்டுறேன், வா போலாம்.
டேய் என்னடா உள்ள போட்டா கீழே விழுது, உள்ளாட போடலையா?
மணி சத்தம் கேட்கலாம், எனக்கு தூக்கம் வராதுண்ணா. அந்த சவுண்ட் எப்படி இருந்துமா? டிங் டிங் டிங்.
ஏன் உங்க அம்மா அப்பா பார்க்கல ஒரு நாள் கூட உன்னால இருக்க முடியாதா? இதுல என்ன வேற கூட கூட்டுன்னு தெரியுது. பசங்க தனியா விட்டு வந்தா பந்தோ தெரியல.
உன் பசங்க ஒன்றும் பண்ணாது. என்ன பொம்பளை புள்ளையடி பெத்துக்கிற, ரெண்டு ஆம்பளை புள்ள, அதுக்கு எங்கன்னா கூட சாப்பிட்டு கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கோம். வா.
ஐயோ போன் வேற தொலைஞ்சு போச்சு. எந்த அந்த விட பரவாயில்ல, அந்த ஆளுக்கு வேற நாத்து நட்டு மடியில வச்சிருந்தேன், எங்க விழுந்ததுன்னு தெரியலையே. வந்து அடிப்பான் வேற. ஐயோ மடியில தான் வச்சிருந்தேன், இங்கதான் எங்கன்னா விழுந்திருக்கும். பாப்போம். அது ரெண்டு பசங்க வருது, அதுங்க கிட்ட கேட்டு பார்ப்போம் போனை பார்த்ததுங்களான்னு. டேய் தம்பிங்களா, என் போனை பாத்தீங்களாடா? டேய் தம்பிங்களா, போன் பாத்தி என் தன்னடா கேட்டேன். ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி திருட்டு மொழி பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துன்னு?
என்ன எங்களை பார்த்து போன் பாத்தீங்களா கேக்குறீங்க? எங்களை பார்த்தா நான் திட்டு மூஞ்சி மாதிரியே இருக்குதே.
ஏன்டா தம்பி நீங்க திருடுனீங்களாடா சொன்னேன், பாத்தீங்களான்னு தன்னடா கேட்டேன். அதுக்குள்ள ஏன்டா திருட்டு பைசா போடுற மாதிரி இப்படி பேசுற?
உன் போனை பார்க்கறது எங்க வேலையா? எங்களுக்கு வேற வேலை இல்ல, வாட போவோம்.
ஏன்டா தம்பி ரோட்ல வந்தீங்களேன்னு கேட்டேன், அதுக்கு ஏன்டா இவ்வளவு திமிரா பேசுற?
அது என் பொறப்புல வந்தது.
ஏன்டா உன் பொறப்புல திமிர் வரக்கூடாது, திருட்டு தானே வரணும். உங்க அப்பா உன் பாட்டெல்லாம் திருட்டு பசங்களாச்சே.
ஆமா, நாங்கெல்லாம் திட்டு பசங்க. நீங்க தான் இந்த ஊர்ல யோகியம். உங்களுக்கு அந்த கார்னர்ல சிலை கட்டுறாங்க, நான் மாலை கட்டினா போய் போட்டு வந்துருவோம்.
சிலையில போகணுமா இல்ல அவங்க தலையில போகணுமா?
டேய் என்னடா நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு பேசுறீங்க, இவ்வளவு திமிரா பேசுற உன்ன.
ஏய், எங்கடா போறீங்க? எங்க போறீங்க? என்ன
எதுக்கு இப்படி ஓடியாரீங்க?
அந்த பொம்பளை எங்களை அடிக்க வருதுப்பா.
என்னடா சொல்ற தக்காளி?
நீ என்ன சோட்டுக்காதா? அந்த பொம்பளை எங்களை அடிக்க வருது. வேணா ரியாக்ஷன்ல பண்ணிட்டா.
பாத்தியா, நான் சொன்னேன் இல்ல, அவன் உன்ன மாதிரியே ரவுடி மாதிரி இருக்கிறான் பாரு.
அப்படியே என்கிட்ட வந்துட்டு எதுனா அவுன்னு நாயாட்டம். ஏன் உன் புள்ள எருமாடா நிக்கிறானே பெரிய புள்ள, இவன் அடி வாங்க விட்டு நிக்கிறான்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் திட்டு வாங்குற கேம்பர்.
ஏ ராணிய, என் செல்ல காணும்னு உன் பிள்ளைங்களை கேட்டா ரொம்ப இலக்காரமா பேசுங்க. என் புருஷன் கூட இப்படி பேசுனது இல்லடி. என்னடி இவ்வளவு திமிரா பேசுறானுங்க இவனுங்க ரெண்டு பேரும்.
அது நான் வளர்த்துருந்தா ஒழுங்கா வளர்ந்துருக்கும். அவங்க அப்பா வளர்க்குறானே, இப்ப நான் அப்படிதான் இருக்கும் அவங்க அப்பனை மாதிரியே.
மூஞ்ச போற நல்லா எப்ப கேப்பு கிடைக்கும் நீ திட்டலாம்னு இவ வேற காத்துங்கிறா. கரெக்டா வந்து காட்டி கொடுக்குது குள்ள பூசணிக்கா.
வா, மைண்ட் வாஷிங் நினைச்சு வெளிப்படையா பேசுற, அது மட்டும் தெரிஞ்சு பேய் ஓட்டுரும்.
ஏண்டா அவ்வளோ சத்தமாவா பேசிட்டேன்?
என் பேக்கு அதை விட இது சத்தமா சொல்றேன், வாய் அடக்கினா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அது எப்படி நல்லா இருக்கும் நீ கூட இருக்கிற வரைக்கும்? உன் கயித்துல 3 முடிச்சு போட்ட பாரு, அன்னைக்கே முடிஞ்சு போன வாழ்க்கை.
எப்பா உங்க சண்டையை வீட்டுல வச்சுங்க, இந்த பொம்பளை நம்மளுக்கு திருட்டு குடும்பம் சொல்லுது.
அப்படியே சொன்னா என் குடும்பத்தை பத்தி உங்க திட்டு குடும்பத்தை தேடி.
ஏண்டி உன் குடும்பம் திருட்டு குடும்பம்னு ஊருக்கே தெரியும், ஏன் உனக்கு தெரியாதா? ஒண்ணுமே தெரியாத நடிக்கிற நல்ல குடும்பம்டி உங்க குடும்பம்.
ஏமா எங்களை பத்தி என்ன வேணாலும் பேசு, என் பொண்டாட்டி பத்தி என்ன பேசிட போற?
அவ ரொம்ப யோகியம், அவள என்ன என்கிட்ட பேச சொல்ல, அவ கதையை புட்டு புட்டு வைப்பேன் நானு.
டேய் கறிக்கு போன காக்கா, உன் குடும்பத்தை திட்டினா நீ பதில் சொல்ற, என்ன எங்கட கோத்துடுற?
ஏமா உன் குடும்பம்னா என் குடும்பம்னா எல்லாம் ஒரே குட்டையில ஒண்ணு மட்டை தானம்மா நம்ம.
எப்போ எப்ப காசுல சாராயம் பட்ட?
ஒழுங்கா சொல்ற மொட்டை பா, அவ அடுக்கு போலான்னு சொல்றான்.
ஏன் அடுக்கும் போய் கட்டு போட போறீங்க? இன்னும் நான் கை காலே உடைக்கல, உடைச்சதுக்கு அப்புறம் புத்தூர்ல போய் கட்டு போடுங்க.
ஆமா, நீ என் கைய உடைக்கிற வரைக்கும் எங்க அப்பா அம்மா சும்மாவா இருப்பாங்க? டப்புன்னு வீட்டுக்கு ஓடுவாங்க.
ஏ 1000 பேரு சண்டைக்கு வந்தா அம்மா ஒரே ஆளா அடிச்சு மூஞ்ச உடச்சு சமாளிப்பேன்டா.
நீங்க அடிச்சுக்கோங்க, கையை காலை உடைச்சுக்கோங்க, அது உங்க பிரச்சனை. கடைசியா வந்தது இந்த பக்கம் உங்க பிள்ளைங்க தான். என் செல்போனை காணோம், எனக்கு அவங்க மேலதான் சந்தேகம். அது எடுத்தாங்களா கேட்டு சொல்லு.
எடுத்தோம்.
டேய்
இரா நட்டியா, நான் சொல்லிய முடிக்கல, எடுக்கல. உனக்கு எங்க மேல எப்படி டவுட்டு?
இந்த திருட்டு தொழிலே உங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் வரும். அதனாலதான் உன் மொழியை பார்த்தாலே தெரியுது நீ தான் திருடி இருப்பேன்னு.
ஏமா இங்க நிக்கிற?
எப்பா என் செல்ல திருடிட்டாங்கப்பா இந்த kattaiyan குடும்பம். கேட்டா சொல்லவே மாட்டேன்றாங்கப்பா, நான் எடுக்கலன்றாங்க.
ஐயோ, இதுங்கிட்ட மாட்டேன், அதுக்கு பேய்களாச்சு அதுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் பாருப்பா, இவங்க மட்டும் போனை கொடுக்கல பேய் நம்ம ஓட்டிடுவோம்.
நீங்க எங்களை ஓட்டுறதுக்கு நாங்க ஒண்ணும் உங்க அப்பா ஓட்ட சைக்கிள் இல்ல, kattaiyan பரம்பரை, கட்டு போட்டாலும் திருடுவோம். சாரிப்பா தப்பா சொல்லிட்டேன். ஏமா திருந்திருவோம்னு சொல்றதுக்கு திருடுறோம்னு சொல்லிட்டேன்.
தனியா இருந்தா அப்படிதான் பண்ணுவாமா. வா பஞ்சாயத்து வைக்கல வா.
டேய் காட்டெருமை, பஞ்சாயத்து வைக்க போறா நீ? பஞ்சாயத்துனா வை, பஞ்சாங்கன்னா வை, நாங்க திருடல. என் பிள்ளைங்க பொய் சொல்லாது, நாக்குல வந்து எழுதி வச்சுக்கிறேன். வா பாத்துக்க, வா வா அங்க போய் பாப்போம். என்னடா நினைச்சுக்கிறான் அவன்? நாம மட்டும் திருடலன்னு பஞ்சாயத்துல சொல்லிட்டோம். அவன் கை காலை உடச்சிடணும். நான் ஒரு காலை உடச்சேன், ஒரு கை உடச்சிடறான். பெரிய பையா என்ன நடக்குது பாரு.
ஏம்மா ராஜி, நீ திருடுனதை பாத்தியம்மா?
நான் எங்கப்பா பார்த்தேன், எனக்கு ஒரு டவுட், அதை தான் சொன்னேன்.
அப்ப நான் வீட்டுக்கு வந்து டவுட்டு தான். அப்போ
இதே போல பேசியிருந்தா பஞ்சாயத்துக்காரங்களை காசு குடுத்து கரெக்ட் பண்ணிடுவானுங்க. வா நம்ம முன்னாடி போய் நிக்கலாம்.
என்ன கைப்புள்ள, என்ன தூங்குற?
நீ தான் தூங்கல, என்னை நேசி தூங்குடா.
தூங்குறதுக்கு உன்னை காசு கொடுத்து அடையாளம் வச்சிருக்கிறான். kattaiyan, என்ன கும்பலா வரீங்க? நீங்க வந்தாவே ஏழரை கூட்டு வந்துடுறீங்களா?
நாங்க ஏழரை எல்லாம் கூட்டின்னு வரல, பின்னாடி எருமாட்டை தான் கூட்டாந்துக்கிறோம். இந்த வருதுங்க பாரு, எப்படி பாத்துன்னு வரான் பாரு. வழி விடு, நம்மளாம் ஒரு ஓரமா நிப்போம். அந்த பக்கம் போய் நில்றா.
என்ன கூட்டமா வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை?
தலைவரே கொலை சண்டையா இருக்கும், பொம்பளைங்க தான் வந்திருக்கே, பார்த்தா தெரியல.
கொயா சண்டைக்கு நாங்க ஏன் வரோம்? போனை திருடிட்டாங்க.
ஐயோ, ஏன் போனியா?
இது ஒரு பைத்தியம், உன்னை ஏன் தலைவர் ஆக்கண்டே?
நீங்க தான்ப்பா ஜெயிக்க வச்சீங்க.
அப்ப நாங்க திருடவே இல்ல. அப்ப நாங்க வீட்டுக்கு போட்டோமா?
அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம கிட்டே வந்துட்டானுங்களே. கைப்புள்ள போய் நம்பர் கூப்பிட்டா.
நம்பரை கூப்பிடலாம் முடியாது, எடுத்துதான் முடியும்.
இது ஒரு பைத்தியம், தூக்கத்திலே பேசிட்டு இருக்குது. குமாரு, ஆரம்பத்தாண்ட வந்துரு.
ஹலோ, ஆலமரத்தாண்டியா? நம்ம ஊர்ல எங்க இருக்குது ஆலமரம்? எங்கன்னா நட்டு வச்சிருப்பாங்க, அதுங்களுக்கு தான் வேலை. சரி வா போவோம். தலைவரே, இதான் உங்க ஊர்ல ஆலமரமா?
அப்ப இருந்தது, இப்ப இல்ல. எல்லாத்தையும் வெட்டி வித்து ஏலம் போட்டு வித்து துண்டுட்டீங்க. அப்புறம் மழை வரல, அது வரலன்னு எங்க இருந்து வரும்?
யார் சொன்னது?
நான் தான். அது வேற வெளில சொல்லணுமாயா?
ஐயோ, சின்ன திருடனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் நீங்க வந்தா பெரிய திருடனா இங்கதான் இருக்கான் போலயே.
ஏமா குசு குசுன்னு பேசிக்கிற? தலைவரே, செல்லு வாங்கி கொடுக்க முடியும் முடியாதா?
முடியும்.
ஏமா அங்கேயே நிக்கிறீங்க, வாங்க அப்படி வரமா.
தலைவரே கொஞ்சம் பாருங்க.
இவ்வளவு நேரம் தலைவரை நல்லா தானே பாத்துன்னு வந்தோம். வேணா இன்னொரு வாட்டி போய் பாத்துட்டு வரேன்.
இதுங்க ஒண்ணு கட்டிங்கு.
ஐயோ அவ்வளோ வேணாம், பாட்டு போய் கொடுத்தா போதும்.
இது ஒண்ணு. அம்மா செல்லு எவ்வளவு போவோம்?
ஒரு 25,000 போவோங்க.
அது 5000 ரூபாய் காசு கொடுத்தா செல்லு வந்துடும். அதான் நான் சூப்பராக சொன்னேன் நான்.
ஏமா 5000மா? கொடுக்காத கொடுக்காத.
ஏப்பா கம்முன்னு இருப்பா. இப்பதான் நடவு நட்ட காசு 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தானுங்க. கரெக்டா கேக்குறாங்க. போச்சா இந்த 5000மா? இந்தாங்க.
அம்மா வந்து பஞ்சாயத்தாண்ட கம்முன்னு இல்லைங்க, செல்லு கொடுத்துருவாங்க.
சரிங்க.
ஏய் கட்டையா, செல்லு எடுத்தா கொடுத்துருங்க, அப்புறம் என் பேர் கெட்ட பேர் ஆயிடும்.
ஏமா என் பிள்ளைங்கெல்லாம் எடுக்காதுன்னு சொல்லிங்கிற, நீ மறுபடியும் மறுபடியும் கேக்குற. அதுங்களை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, பால் வடிது பாரு.
இதுங்க மூஞ்சி பார்த்தா பால் வடிக்கிற மாதிரி இருக்குது. இதுங்க தான் ஏதோ திருட்டு மொழி முடிக்குதுங்க. உங்க அப்பா மாதிரி யாராவது திருடிக்கிறீங்களா? நான் செல்ல
அம்மா நான் இல்ல, தம்பி தான்.
அப்பயே தெரியுதா இவன் அவங்க அப்பா நான் அப்படியே உடிச்சு வச்சுக்கிற மாதிரி இவன் தான் திருடி இருப்பானே. செல்ல குறா, நீ தான் செல்ல திருடிக்கிறியா? திருட்டு போய் மவனே.
ஏய் அவனை சொல்ற என்ன சொல்றியா?
ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்றேன்.
உன்னால எனக்கு இதெல்லாம் தேவைடா. ஊர்ல என்னை எப்படி தான் பாராட்டுவாங்க?
உன்னால்தான் இந்த பசங்களும் சேர்ந்து திருடுது. பெரிய பொருள் திருடினாதான் திருட்டு கிடையாது, சின்ன பொருள் திருடினாலும் திருட்டு தான். இனிமே என் பசங்க இந்த மாதிரி திருட மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன், மன்னிச்சிருங்க.
சரிம்மா, நல்ல புத்திய சொல்லு.
டேய் தக்காளி, திருடின பொருள் என்னைக்குமே கையில நிலைக்காதே, உழைச்சாதான் உடம்புல ஒட்டும். இனிமே ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு. அங்க நான் பாத்துக்கிறேன், உன்னாலதான் குடும்பம் கெட்டு போச்சு. வேணா வீட்டுக்கு.
ஓ, இந்த செல்லு தானா? என்ன ஓகேவா?
எங்கக்கா உங்களை காணோம்? செல்லு கொடுத்துட்டாங்களா?
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
நல்ல வேலை செல்லு கொடுத்துட்டாங்க. கொடுங்க.
இந்தா உன் செல்லு. இதுக்கா இவ்வளவு போராட்டம்?
ஏம்மா அது பேசுற செல்லுமா, நீ நம்ம கடிகார செல்லு கொடுத்துருக்க.
ஏமா அவன் இதுதான் கொடுத்தான். பஞ்சாயத்து முடிஞ்சிடுச்சு, இடத்த காலி பண்ணுங்க. குமார சேர் எடு.
அன்னைக்கு என் பேச்சுக்காம கல்யாணம் பண்ணிட்டேன், இன்னைக்கு என் பேச்சுக்காம காசு கொடுத்துட்டேன். நல்லா வருவேன் எக்கடை கட்டினா போ.
எல்லாம் என் தலை எழுத்து. என்னை படைச்சவன் எந்த நேரத்துல படைச்சானோ தெரியல. இதெல்லாம் என் தலையெழுத்துன்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்றது?
ஏய் எங்க போற? காசு கொடுத்துட்டு போ. ஆட்டை போடலான்னு பாக்குறியா?
கரெக்டா காசு மேல புரியாது. அப்புறம் வந்ததுக்கு எதுனா சாப்பாட்டுக்கு?
காசா? என்னைக்கு நான் காசு கொடுத்துக்கிறேன்? போய. தூக்கம் வருதா? வீட்டை போய் தூங்கு போ.